நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். நாம் அனைவரும் இந்த இந்த வேளையில ஆண்டவருடைய சிறு வார்த்தைகளை தியானிப்போம். அது நம்முடைய உள்ளங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. வாசியுங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம். அனைவருக்கும் நன்கு பரிச்சயமான வசனம், மத்தேயு ஏழு ஏழு.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்கள், திறக்கப்படும். இதுல ஒரு வார்த்தை மையப்படுத்தப்படுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். அப்படி அடுத்த வசனம் எப்படியாக வரும்? தேடுகிற எவனும் கண்டடைகிறான். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். தேடுகிற நாங்களும் என்ன செய்வோம்? கண்டடைவோம். இன்னும் சத்தமா சொல்லுங்க, தேடுகிற நாங்களும் கண்டடைவோம். பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க, தேடுகிற நீங்களும் கண்டடைவீர்கள். ஹல்லேலூயா. இந்த மாலை வேளை ஆண்டவரும் நம் தேட வேண்டும் என்கிறதை வலியுறுத்துகிறார். இந்த வசனங்கள் அடிப்படையில ஆண்டவர் ஒரு நல்ல உவமானத்தை சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்துல ஒரு நல்ல தகப்பனுக்கு நாம் தியானித்தோம். ஒரு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அதுல இளைய குமாரன் என்ன பண்றான்? தகப்பனை விட்டு தன்னுடைய ஆஸ்திகளை பிரித்து கொண்டு தூர தேசத்துக்கு போகிறான். அவனுடைய நிலைமை என்ன ஆயிற்று? வாசியுங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம். அவனுடைய நிலைமை என்ன ஆயிற்று? ஆ ஆ
அப்பொழுது பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான்.
ஆ ஆ
ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை.
ஆ ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை. அந்த என்ன சூழ்நிலை? தான் பசியினாலே அவனுடைய வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது. அவன் எதை தேடினான்? இளைய குமாரன் தகப்பனுடைய அன்பை விட்டுட்டு உலகத்தினுடைய ஆசா பாசங்கள், தான் யார் என்பதை அநேகர் பார்க்க வேண்டும், தன்னுடைய அதிகாரத்தை பார்க்க வேண்டும், தான் என்ன பண்ண, தானும் இந்த உலகத்திலே ஒரு ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற அந்த பாதையை தெரிந்து கொண்டு அவன் அந்த வாழ்க்கையிலே தேட ஆரம்பித்தான். என்ன நடந்தது? முதலாவதாக அவனுடைய ஆஸ்தியை தொலைத்தான். அடுத்தது அவனுடைய அதிகாரத்தை இழந்தான். அடுத்தது அவனுடைய அனைத்து காரியங்களையும் இழந்து கடைசியில தன்னுடைய உணவு உட்பட தன்னுடைய டே டு டே லைஃபுக்குரிய காரியத்தை அனைத்தையும் இழந்து இப்போ அவன் ஒன்றும் இல்லாதவன் ஆனான். இந்த உலகம் நம்மை சுற்றி இருக்கிற நம்மை அழிக்க நினைக்கிற சக்திகளை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால், ஆண்டவருக்கு எதிரான காரியங்களை நாம் தேட ஆரம்பிப்போம் என்றால், நாமும் இதே போல சூழ்நிலைகளை சந்திப்பதில் நாம் என்ன பண்ணிக்கொள்ள வேண்டும்? கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நாம் தேடுகிற காரியம் ஆண்டவருக்கு பிரியமானதா, இல்லை என்றால் நாம் தேடிக்கொண்டு போகிற காரியம் ஆண்டவருக்கு எதிரானதா என்பதை இந்த மாலை வேளையில நம்மை நாமே நிதானித்து கொண்டு, ஆண்டவருக்கு எதிராய் இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம். பொன்னை இழந்தான், பொருளை இழந்தான், ஆஸ்தியை இழந்தான், தன்னுடைய அனைத்து அதிகாரம் இழந்து தன்னையே இழந்து கடைசியில எங்க போய் நிக்கிறான் பாருங்க. ராஜா வீட்டு பிள்ளையாக இருக்க வேண்டிய இப்ப எங்க போய் நிக்கிறான்? பண்டிகள் கூட பண்டிகள் கூட அவன் சாப்பிடுகிற அந்த பண்டி சாப்பிடுற அந்த உணவு கூட அவனுக்கு என்ன செய்யல, கொடுக்கப்படாத அளவுக்கு அவன் தேடின காரியம் அவனை சீரழித்து வாழ்க்கையை உருக்குலைத்து அவனுடைய அந்தஸ்தை எல்லாவற்றையும் என்ன பண்ணுது, இழந்து கடைசியில ஒருவேளை சாப்பாட்டுக்கு மனிதன் கூட கையேந்தல. எங்க நிற்கிறான்? பண்டி கூட்டத்துல போய் எங்களுக்கு சாப்பாடு என்கிற காரியத்தை வந்துட்டான். அப்பொழுது அவனுக்கு என்ன வந்தது? புத்தி தெளிவு வந்தது. அப்பொழுதுதான் தெரிந்தது தான் இதுவரை தேடின காரியம் தன்னை அழித்துவிடும். எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, ஒருவேளை இந்த மாலை பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களோடு கிட்டவும் தெளிவுமாய் இடைபடுகிறது. இத்தனை நாட்கள் உங்களுக்கு சரி என்று, இதுதான் நல்லது, இப்படித்தான் நான் வாழ்வேன், இதுதான் என் வாழ்க்கை, இதற்காகவே நான் பிறந்தேன் என்று நீங்கள் தேர்ந்தெடுத்த வழிகள் உங்களை அழித்து கொண்டிருக்கிறது, உங்களை அரித்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அவன் அனைத்தையும் இழக்க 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 அப்பொழுது அவனுக்கு தெரியவில்லை தான் தேடின காரியம் தன்னை அழிக்கிறது என்று ஒரு கட்டம் வந்தது. அதுக்கு மேல இன்னொரு ஸ்டெப் போயிட்டேன்னா அவன் அழிந்திருப்பான். ஆண்டவருடைய கிருபையினால அவன் சுதாரித்து கொண்டான். அப்பொழுதுதான் அவன் ஆண்டவருடைய அன்பை தேட ஆரம்பித்தான். தகப்பன் யார் என்பதை அவன் புரிந்து கொண்டு தகப்பனுடைய அன்பை தேடி அவன் இதுவரை தேடின காரியத்தை விட்டுட்டு அ- அ- அவனுடைய தகப்பனுடைய அன்பை தேடி போக ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை நீங்கள் சம்பாதித்த பணம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய சமாதான வாழ்க்கை, இல்லது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நீங்க எடுத்த முடிவுகள் எதுவாக இருந்தாலும் இதே போல் உங்களை நாளுக்கு நாள் அழித்து நீங்கள் இல்லாமல் ஆ- ஆச்சுன்னா இப்பொழுதே நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு கடைசி கா ஒரு காலாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இதுவரை வா- வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக திரும்பி வாருங்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ நீங்க ஒண்ணு கேட்கலாம், அப்போ நாங்க எந்த வழியில போனோம்? அப்பாவை பார்க்கறதுக்கு, தகப்பனை பார்க்கறதுக்கு எந்த வழியில போகணும்? சரி பிரதர், நாங்க இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை சரியில்லை என்று சொல்றீங்க. நான் சொல்லல, உங்களுடைய உள்ளமும் வேதமும் ஆண்டவரும் பேசுவார் என்றால் நீங்கள் அதை சரி என்று எடுத்துக்கொள்ளுங்க. ஒருவேளை கேட்கலாம், சரி அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும்? அப்ப நாங்க எந்த வழியாக போக, நம்ம வந்த வழி தப்புனா இனி வர நான் எந்த வழியாக போக வேண்டும் என்றால் வேதம் தெளிவாக சொல்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல எந்த வழியாக நம்ம ஆண்டவரை தேட வேண்டுமா வாசியுங்கள். யோவான் பதினான்கு ஆறு.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்.
அல்லேலூயா. அப்போ நாம் திரும்பி தொலைத்த வாழ்க்கையை ஆண்டவருடைய அன்பை திரும்பி செல்ல வேண்டும் என்றால், ஐயா எனக்கு வழி தெரியல, எப்படி வாழ வேண்டும், இனி எப்படி இருக்க வேண்டும், ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வழி வேறு ஒன்றுமில்ல, நம்முடைய வேத புத்தகத்துல ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்த வேத புத்தகத்துல யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அஹ், அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை எடுத்து வாசியுங்கள். அப்பொழுது அந்த வழியை ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பாராக. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல், நானே வழியும், இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். யார் அந்த இயேசு? வேதாகமத்தை வாசியுங்கள். யார் அந்த இயேசு? அவர் என்ன செய்தார்? எதற்காக நாம் அவரை தேட வேண்டும்? எதற்காக அவருடைய பிரசன்னத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும்? எதற்காக அவர் நமக்காக காத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அதிலே மீண்டும் திட்டமும் தெளிவுமாக வாசிக்கலாம். நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் இந்த வழியை நீங்கள் அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வசனத்தை வாசியுங்கள். வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாகவே அந்த வழி வேதாகமத்தின் வழியாக, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடின் வழியாக ஆண்டவருடைய அன்பை உங்களை அடைய செய்யும். ஹல்லேலூயா. சரி, அடைஞ்சாச்சு. இப்போ அங்கே என்ன இருக்கிறது? அவன் என்ன கேட்டான்? எங்க அப்பா வீட்டுல என்ன இருக்கு? என்னுடைய தகப்பன் வீட்டுல அநேக யார் இருக்கிறாங்க?
வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருப்தியான மீதி என்று சொல்லுகிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது? சாப்பாடு இருக்கு. நானோ நானோ நான் எடுத்த முடிவினாலே, நான் தேடின காரியங்களாலே, எனக்கு சரி என்று பட்ட காரியங்களாலே இப்பொழுது எங்க வந்துட்டேன்? பசியினால். பேசிக் நீட்ஸ், அடிப்படை தேவை என்னது? சாப்பாடு. பசியினால் நான் அழிந்து கொண்டிருக்கிறேன். எங்க அப்பா வீட்டுல எல்லாம் இருக்கு, இது அங்க அனாவசியமா இருக்கு, அதை மீதி வைக்கிறாங்க, எனக்கு என்ன இல்லை, சாப்பாடு இல்லாம சொல்லி அவனுக்கு புத்தி வந்து தெளிந்து தகப்பனை நோக்கி சொல்றான், ஐயா உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் என்ன பண்ணேன்? பாவம் செய்தேன். இனிமே நான் உங்களுடைய மகன் என்று இல்லை, போதும் என் வாழ்க்கையில தேடி தேடி தொலைத்ததெல்லாம் போதும், இருப்போம் உங்களுடைய சமூகத்துக்கு வந்துட்டேன். என்னை உங்க மகனாக நீங்க வைக்காட்டாலும் பரவாயில்ல, உங்களை எப்படி வைங்க, வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்ளுங்க, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றான். இவன் நினைச்சிருப்பான், அப்பா என்னைய என்ன பண்ணுவாரு, எப்பா ஒரு நிமிஷம் வெளியில உட்காரு, முதல்ல உட்காரு, பஞ்சாயத்து பண்ணுவோம். அன்னைக்கு என்னெல்லாம் பேசுன, அன்னைக்கு எப்படியெல்லாம் என்கிட்ட என்னெல்லாம் பண்ண, எதெல்லாம் கேட்ட, நான் அன்னைக்கு எவ்வளவு உனக்கு நான் அட்வைஸ் பண்ணேன், ஆனா இன்னைக்கு இப்படி நிக்க நாலு பேரை கூட்டி என்ன செய்வோம், என்னது நாலு பேரை கூட்டி என்ன செய்வோம், பஞ்சாயத்து போகணும், பேசி முடிச்ச பிறகு நீ என்ன பண்ணு, வீட்டுக்குள்ள வான்னு சொல்லுவார்னு அவன் எதிர்பார்த்திருப்பான். இல்லது அப்பா என்கிட்ட பேச மாட்டாருன்னு எதிர்பார்த்திருப்பான். இல்லது அப்பா என்னை கொஞ்சம் பொறு, நான் போய் அண்ணன்ட்ட கேட்டுட்டு வாரேன்னு சொல்லுவாருன்னு இவன் எதிர்பார்த்திருப்பான். ஆனா நல்ல தகப்பன் எனக்காக உங்களுக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்த நம்முடைய ஆண்டவர், அவர் சட்டம் பேசுகிற ஆண்டவர் அல்ல, பஞ்சாயத்து பண்ணுகிற ஆண்டவர் அல்ல, இல்லது நீ அன்னைக்கு அப்படி பண்ணினே இப்படி பண்ணினேன்னு சொல்லி நம்முடைய நம்மை உடைக்கிற ஆண்டவர் அல்ல. தம்முடைய அன்பினாலே அவர் சிந்தின இரத்தத்தினாலே என்று நாம் ஆண்டவருடைய அன்புக்காக ஏங்குகிறோமோ, என்று நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்கிறோமோ, அன்றே நம்மை மன்னித்து தம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைவரையும் சொந்த பிள்ளைகளாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா சொல்வோமா? ஹல்லேலூயா. அவன் நினைச்சிருப்பான், அப்பா என்னைய வீட்டுக்குள்ள விட மாட்டாரு, என்னைய அப்படியே வைத்திருப்பார், சாப்பாடு கூட. உடனே இவன் எதிர்பார்க்காத வண்ணமாக, நினைச்சு கூட பார்க்காத வண்ணம், இவன் நினைச்சான் சாப்பாடு மட்டும் போதும். ஏன்னா பக்க அந்த பக்கம் வரும்போதே இவனுக்கு நல்ல அந்த மனம் தெரியும், சாப்பிட்ட வீடு இல்லை, நன்றாய் வாழ்ந்தவன் இல்லை, அப்பா வீட்டுக்கு வரும்போதே தெரியும் இன்னைக்கு என்ன சாப்பாடு, அப்ப இத்தனை மணிக்கு போனா என்ன இருக்கும், இந்த சாப்பாடு நல்லா தெரியும் அவனுக்கு. அந்த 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 நினைவுகள் அவனை ஆட்டி படைத்திருக்கும். அப்பாவும் அவனுக்கு தெரியும், என் பையன் இதெல்லாம் நல்லா சாப்பிடுவான், இந்த பதார்த்தம் வச்சா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவான், இதை வச்சா இன்னும் அதிகமாக சாப்பிடுவான் அப்பாவுக்கு நல்லா தெரியும். அந்த அன்பை அப்பா ஓடி வந்து அவனை கழுத்தை கட்டி பிடித்து முத்தம் செய்து அவனை எந்த பேச்சு இல்லாமல் அழைத்து கொண்டு போய் வேலைக்காரனை கூப்பிட்டு, என்னுடைய மகன் காணாமல் போனான், இப்போ என்னன்னா காணப்பட்டான். எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவரை நேசிக்கிற எல்லா பிள்ளைகளும் எப்படி பிள்ளைகளாம், ஒரு காலத்துல நம்ம எல்லாரும் காணாமல் போனோம். இன்று ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை காணும்படியாக செல்ல கையை தட்டி சொல்லுவோமா? நம்ம எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள், நம்ம எவ்வளவு பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் அப்படி ஒரு காரியம் அந்த வீட்டில் என்ன செய்யல, நடக்கல. இந்த பையன் காணாமல் போனான், காணப்பட்டான். தேடுங்கள், என்ன செய்யுங்க, கண்டடை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நீங்க காணாமல் போன இடத்தோட காம்ப்ரமைஸ் ஆயிராதீங்க. ஆமீன் சொல்லுங்க. அங்க என்ன இருக்கும்? பன்றி குட்டிகள் இருக்கும், பன்றி சாப்பிட்ற அந்த உணவு இருக்கும், கஷ்டம் இருக்கும், வறுமை இருக்கும், பசி இருக்கும், அதிகாரம் இருக்காரு, உங்களையே இழந்திருப்பீங்க. போனா போட்டும் பரவாயில்ல, இப்படியே இருந்ததெல்லாம் சொல்லி அந்த பண்டி கூட்டத்துக்கு கூட என்ன ஆயிராதீங்க. காம்ப்ரமைஸ்னா என்னது? அது கூட நீங்கள் என்ன ஆயிராதீங்க, ஒண்டி போகாதீர்கள். ஆமீன் சொல்லுங்க. அநேகர் இந்த காரியத்துல கவனமா இருங்க. நீங்கள் காணாமல் போயிருந்தாலும், உங்களுடைய ஆசீர்வாதங்களை தொலைத்திருந்தாலும், இந்த வேளையில அந்த சூழ்நிலைகளோடு ஒத்து போயிடாதீங்க, காம்ப்ரமைஸ் ஆயிராதீங்க. அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவருடைய அன்போடு கனெக்ட் ஆயிருங்க. ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இவன் என்ன பண்ணா, காம்ப்ரமைஸ் ஆகல, ஆண்டவருடைய அன்போடு கனெக்ட் ஆனதுனால என்ன ஆச்சு? அவன் எதை பேசிக்க நினைச்சானோ அது கிடைச்சி, அடுத்தது வஸ்திரம் கிடைச்சி, அப்புறம் மோதிரம் கிடைச்சி, அப்புறம் அந்த அவனுடைய பாதரட்சை கிடைச்சி, உள்ள நல்ல சாப்பாடு, அதோடு விட்டா பரவாயில்ல, கீத வாத்தியங்களோடு நடனமும் ஆரம்பித்தது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. இப்ப என்ன ஆயிட்டு? தொலைந்தவர் உள்ளே வந்தார், காணாமல் போனவர் காணப்பட்டார். தன் தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று காணப்பட்டார். உள்ளே இருந்தவர் இப்ப எங்க வந்துட்டாரு? வெளியே வந்துட்டாரு. கவனமா, இதுதான் ஆண்டவருடைய சித்தம், திட்டம், தீர்மானம் என்பதை நன்றாய் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர், இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய உள்ளங்கள், சிந்தனைகள், நினைவுகள் ஆண்டவருக்கு நேராக மட்டுமே இருப்பதாக. குற்றங்களை கண்டுபிடித்து கொண்டு, குறைகளை சொல்லிக்கொண்டு, அது அப்படி இது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரு உள்ள வந்துட்டாரு. காணாமல் போனவர் உள்ள வந்து அவர் நான்காவது ஸ்டேஜை தாண்டி அஞ்சாவது ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இவரு இப்ப எங்க நிக்கிறாரு? வெளியே நிற்கிறாரு. இது என்ன? நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தைகள் இனி ஒரு நாட்களிலே நடப்பதாக. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நடன களிப்பு எதை காண்பிக்கிறது? அபிஷேகத்தை காண்பிக்கிறது. ஆமென் சொல்லுங்க. கீத வாத்தியங்கள் எதை காண்பிக்கிறது? ஆண்டவருக்குள்ளதாக ஆராதனையை காண்பிக்கிறது. ஆமென் சொல்லுங்க. பண்டி கூட்டத்துல இருக்கும் போது இவன் இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல, இதெல்லாம் அவனால யோசிக்க கூட முடியாது. பண்டிய அப்படியே தடவி அது ஊன்னு கத்தும் போது அது தடவி கொண்டே இருப்பான். பண்டி பார்க்கும், பரவாயில்ல பரவாயில்ல, ஆட்டு கூட யாரும் இல்லை, மாட்டு கூட யாரும் இல்லை, ஆனா என் கூட யார் இருக்கா? மனுஷன் இருக்கான்னு சந்தோஷப்பட்டிருக்கோம். ஆனால் இளைய குமாரன் பன்றி கூட இருக்க படைக்கப்பட்டவன் அல்ல. அவன் ஆண்டவரை ஆராதித்து அபிஷேகத்தால நிறைந்து அநேகர் இது என்ன சொல்லும்படியாக நம்மை போல பாக்கியவானாய் படைக்க. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அவன் கேட்கிறான், இது என்ன? ஒரே டான்ஸ், ஒரே பாடல், ஒரே ஆராதனை, அபிஷேகம் இறங்குகிறது. அவனுடைய காணாமல் போனவன் ஆண்டவருடைய சமூகத்துல என்னானா காணப்பட்டான். அதுக்கு போகிற வழி என்ன? நானே வழி. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, என்னுடைய ஆண்டவரே வழி. ஒருவேளை யாராவது காணா போயிருக்கீங்களா? யாராவது வழி தெரியல, வாழ வழி தெரியல, சமாதானத்துக்கு வழி தெரியல, சந்தோஷத்துக்கு வழி தெரியல, என்னால நிம்மதியா இருக்க முடியல, என்னால வாழ்க்கை ஏன் என்கிற கேள்வி சொல்றீங்களா? இந்த நாள் மாலை பொழுதுல வேத நீங்கள் விரும்பினால், நீங்கள் விரும்பினால் வேதாகமத்தை எடுத்து வாசிங்க. எனக்கு எல்லாம் தெரியும் நைனா, நீங்கள் அதை ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை விரும்பினால் வேதாகமத்தை எடுத்து யோவான் எழுதின சுவிசேஷ பதினான்கு ஆறை வாசியுங்கள். அந்த வழியை நீங்கள் பின்பற்றி காணாமல் போன உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் காணாமல் போன உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவன் சொல்றான் உள்ள இது என்னன்னு கேட்ட உடனே கீத வாத்தியங்கள் என்ன செய்கிறது? கீத வாத்தியங்கள் முழங்குகிறது. ஒரே நடன களிப்பு, ஒரே சந்தோஷம். கண்டிப்பாக நான் ஒன்றை கற்பனை செய்கிறேன், அந்த நல்ல தகப்பனுக்கு என்ன ஆயிருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயதுக்கு மேல ஆயிருக்கும். அப்படித்தானே ஐயா? எழுபது வயது ஆயிருக்கும். அவர் இதுவரைக்கும் அவருக்கு நடனம் பண்ணி அவருக்கு என்ன இல்லை, பழக்கம் கிடையாது. அவர் அதிகாரத்தில் இருந்தவர் அல்லவா, அப்படித்தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்பா உள்ள இருக்கிறாரு, ரெண்டாவது பையன் இருக்கிறான், வேலைக்காரங்க இருக்கிறாங்க. யார் ஆடி இருப்போம் முதல்ல? யார் நடனம் பண்ணியிருப்பா? அப்பா ஓடி வந்து கழுத்தை கட்டினார்னா அப்பமே அவருடைய ஜீவன் உயிர்த்தது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ முத ஸ்டெப்பு யார் தான் வைத்திருப்பா? அப்பா தான் வச்சிருப்பார். அது வரைக்கும் அவருக்கு நடனம் பண்ணி பழக்கம் இல்லாத தகப்பனா தன்னுடைய மகன் வந்ததை பார்த்து தன்னுடைய உள்ளத்தில் உள்ள சந்தோஷத்தை அவரால் அடக்க, வேலைக்காரங்க ஆடுறாங்க, பையன் ஆடுறான். உடனே அப்பாவும் ஸ்டெப்பு வச்சிருப்பாரு. என்ன ஸ்டெப்பு வச்சிருப்பாரு? என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசுனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசுனை.
என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசென்னை ரட்சித்தானான்.
இங்க பாருங்க, ஏன் தெரியுமா அண்ணனுக்கு அவ்வளவு கோபம் வந்தது? இதுவரைக்கும் அவன் அப்பா ஆடி பார்த்ததே கிடையாது. அப்பா அதிகாரம் பண்ணி தான் பார்த்திருக்கிறான். டேய் வாடான்னு சொல்லி தான் பார்த்திருக்கான். அவன் பார்க்கிறான், தம்பி ஆடுறான், அப்பாவும் ஸ்டெப் போட்டு இந்த வயதுல அவரால் முடிந்தவரை ஆடுகிறார். அவனுக்கு என்ன வந்தது? இது என்ன? இதே போல ஆண்டவர் நமக்காக ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து அபிஷேகத்தை ஊட்டுவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். நாம் கேட ஆயத்தமா, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? எத்தனை பேர் நீங்க ஆயத்தம் சொல்லுங்க, ஆமென் சொல்லுவோமா?